வணக்கம் நண்பர்களே. முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளருடைய சுயசரிதை புத்தகம் வெளிவருவதை குறித்து நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். இதில் எனக்கு ஒரு பயமும் இருக்குது. ஏன்னா யாரை குறித்து சொல்லப்படுகிறோம் என்பதை ஓரளவுக்கு யூகம் செய்திருப்பார்கள். புத்தகத்தை வெளியிடுபவரும் யாரை பற்றி குறிப்பிடுறோமோ அந்த அரசியல் கட்சி தலைவரும் ஓரளவு புரிந்திருப்பார்கள். அதனால் எனக்கு ஏதோ ஆபத்து வருமோ என்று பயந்து கொண்டிருந்தேன். பரவாயில்லை, செய்திகளை விடுகிறேன். நான் யார் பெயரையும் குறிப்பிடவில்லை. ஒருவேளை ஒருவருக்கு கோபம் வந்தால் அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார் என்று அர்த்தம். சரி, இப்போது அவர் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறார். யார் அந்த பெண் செய்தி வாசிப்பாளர்? அன்றைய காலகட்டத்தில் இருந்த அரசியல் சக்திகளால் நான் மிரட்டப்பட்டேன், பணிந்தேன். இந்த இரண்டு வார்த்தைகளில் தான் முழு சுயசரிதையும் அடங்கியிருக்கிறது. அவர் இவரை மட்டும் குறிப்பிடவில்லை, குறிப்பிட்ட ஒரு தலைவரை மட்டும் குறிப்பிடவில்லை. நிறைய அரசியல்வாதிகள் பயமுறுத்தி இருக்கிறார்கள், மிரட்டி இருக்கிறார்கள். பணிந்தேன், மிரட்டப்பட்டேன், பணிந்தேன். இப்படி ஒரு பெண் செய்தி வாசிப்பாளர் அவர் எப்படியெல்லாம் விரட்டப்பட்டார், விரட்டி விரட்டி அவரை தொடர்ந்தார்கள் அல்லது தொடர்ந்து மிரட்டினார்கள், எதனால் பணியும் சூழல் ஏற்பட்டது, இவை எல்லாவற்றையும் விரிவாக மிக முக்கியமாக ஆதாரங்களுடன் பத்திரிகையில் வெளிவர இருக்கிறது. ஒரு ஒன்ஸ் அவங்க வந்து சொல்லிட்டாங்க, வெளிப்படையில் பொது வெளியில் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஆதாரங்கள் இல்லாமல் அவங்க சொல்ல முடியாது. சொன்னால் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாவார்கள். அவர்களுக்கும் தெரியும். கட்சியின் தனிப்பட்ட செல்வாக்கு மட்டுமல்ல, நீதிமன்றமும் சும்மா விடாது ஆதாரங்கள் இல்லாமல் சொன்னார். அதனால் தான் இதுவரையும் பெயரை சொல்லாமல் சொல்கிறேன். அவர்களே சொல்லட்டும், யார் பாதிக்கப்பட்ட பெண் செய்தி வாசிப்பாளரே சொல்லட்டும், அவர் யாரால் பாதிக்கப்பட்டாரோ அவரும் பொது வெளியில் வந்து சொல்லட்டும். அது வரைக்கும் நான் இந்த செய்தியை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். விரைவில் எதிர்பாருங்கள். நானும் அவரும் என்ற தொடர் ஆரம்பிப்பதற்கு கூட அவர் தயாராகிவிட்டார். இப்போது யார் மிரட்டினார்கள், எந்த அரசியல் சக்தி மிரட்டியது, எதனால் பணிந்தேன் என்பதெல்லாம் அவர் விரிவாக அந்த புத்தகத்தில் கூறுகிறார். அல்லது தொடராக வெளிவரும். விரைவில் எதிர்பாருங்கள். தொடர்ந்து இந்த செய்திகள் கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ண பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் வந்து சேர்னா இதெல்லாம் பண்ணணும். சந்திப்போம், தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம்.